மதுவை ஒழிக்க வேண்டும் என்று திருமாவளவன் அதற்கு எதிராகத்தான் மாநாடு நடத்துகிறார் அப்படின்னு சொன்னா, கடந்த கால வரலாறு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மதுவை ஒழிப்பதில் எந்த வகையிலும் அவர்களுக்கு பங்கு இல்லை. அதை தாண்டி அதை முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் அதன் மூலம் வருவாயை ஈட்ட வேண்டும் என்ற நிலையில தான் இன்னைக்கு அந்த இரு கட்சிகளுமே இருக்கு. அப்ப இரு கட்சிகளுக்கும் இவங்க அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற அந்த பேர் இயக்கம் இன்னைக்கு தமிழகத்துல மக்கள் சக்தியா பெற்ற ஒரு பேர் இயக்கமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் மதுவை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருக்கிறதுனால் யாரும் தொடக்கூட மாட்டாங்க. ஒரு புகைப்பழக்கம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது, நடவடிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் நடக்கும் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய நிகழ்வு, விசிக கட்சியினுடைய மது ஒழிப்பு ஒரு மாநாட்டை நடத்த இருக்கின்றார்கள். அந்த மாநாட்டை பற்றியான நிகழ்ச்சிகள் இன்னைக்கு செய்தி ஊடகங்களில் பேசுபொருளாக ஆகி கொண்டு இருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, விசிக கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அந்த மாநாட்டிற்கு மதுவை ஒழிப்பதற்குண்டான இந்த மாநாட்டில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். மதுவை யாரெல்லாம் எதிர்க்கின்றீர்களோ, மதுவை யாரெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று நிலையில் இருக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டிற்கு வந்து பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்து பிற கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அழைப்பு கொடுக்கக்கூடியதில் அதில் அதிமுகவும் உள்ளடங்குமா என்று கேட்கும்போது அதிமுக கட்சியும் வரலாம், அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதன் மூலம் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த அழைப்பு அதிமுகவுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொன்னால் இல்லை, எல்லோரும் வரலாம், திமுகவும் வரலாம், அதிமுகவும் வரலாம், மதுவை யாரெல்லாம் எதிர்க்கணும் என்று நினைக்கின்றீர்களோ அவங்க அனைவருமே வரலாம் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த அழைப்பு தான் இன்னைக்கு பெரிய ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு. ஏனென்றால் இந்த அழைப்பு வந்து அதிமுகவுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கக்கூடிய வகையில் நடத்தப்படுகிறது என்றெல்லாம் கருத்துக்கள் பரவலாக பேசப்படுது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் நடத்துகிறோம், அதனால அரசியல் இதில் கலக்க வேண்டாம் என்று சொல்றாங்க. ஆனால் அவருடைய அந்த சொல்லு உண்மையாக அந்த நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இவர் எந்த ஒரு கட்சியும் அழைப்பு விடுக்கக்கூடாது. அதில் குறிப்பாக அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னு சொன்னால், கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் இருந்தது, 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சி செய்தாங்க. தொடர்ச்சியாக ஆட்சி செய்த அதிமுக அதில் முழுமையாக 5 வருடத்தை பூர்த்தி செய்யும் அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஆட்சி செய்தார். இப்படிப்பட்ட இந்த அதிமுக ஆட்சியில மதுவுக்கு எதிராக என்ன நிகழ்வை இவங்க நடத்தினாங்க? மதுவுக்கு எதிராக மதுவை ஒழிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்களா? மதுவை ஒழிக்க வேண்டும் என்று எதற்காக பாடுபட்டிருக்காங்களா? அப்படிலாம் எந்த ஒரு நிகழ்வையும் நம்ம பார்க்க முடியலை. அது மதுவை ஒழிக்கிறதுல எந்த ஒரு கட்சியுமே அதில் முனைப்பு காட்டுறது கிடையாது. எதிர்கட்சிகளாக இருந்தார்கள் என்றால் அதில் வீரியமாக பேசுவாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கள்ளச்சாராயத்தால் யாராவது ஒருத்தர் மரணித்தால், அதன் மூலம் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக கொந்தளிப்பாக பேசுவாங்க, வீரவசனம்லாம் பேசுவாங்க. மதுவை ஒழிக்கணும், நாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டால் உடனடியாக மதுவிலக்கை கொண்டு வந்துடுவோம், அடுத்த வேலை அதுதான் அப்படின்லாம் பெரிய அளவுக்கு வீரமாக பேசுவாங்க. இப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசக்கூடியவர்களாகத்தான் அனைத்து ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் இந்த நிலைப்பாட்டில் அவங்க தெளிவாக உறுதியாக இருக்கிறாங்க. எதிர்கட்சியாக இருந்தால் மதுவுக்கு எதிராக பேசணும், ஆட்சிக்கு வந்து விட்டால் அது குறித்து எந்த ஒரு பேசக்கூடாது. அதே நேரத்தில் அதை வந்து இன்னும் எந்த அளவுக்கு முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் வருமானத்தை அது மூலம் ஈட்ட வேண்டும் என்ற திட்டத்தோடு தான் அவங்க செயல்பட்டு இருக்கிறத நம்ம பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு இன்னைக்கு திமுகவும் அப்படித்தான். முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பெரிய அளவுக்கு மதுவை ஒழிப்பது சம்பந்தமாக பேசினார், தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார். கொடுக்கப்பட்டு இன்று வந்து பார்த்தா அந்த மது ஒழிப்பு சம்பந்தமாக எந்த ஒரு பேச்சுமே இன்னைக்கு பேசாம 5 வருடத்துல 3 வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். இன்று வரைக்கும் அந்த மதுவுக்கு எதிராக எந்த ஒரு தீர்க்கமான முடிவும் நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அப்ப தார்மீக அடிப்படையில் ஒரு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று திருமாவளவன் அதற்கு எதிராகத்தான் மாநாடு நடத்துகிறார் அப்படின்னு சொன்னா, கடந்த கால வரலாறு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மதுவை ஒழிப்பதில் எந்த வகையிலும் அவர்களுக்கு பங்கு இல்லை. அதை தாண்டி அதை முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் அதன் மூலம் வருவாயை ஈட்ட வேண்டும் என்ற நிலையில தான் இன்னைக்கு அந்த இரு கட்சிகளுமே இருக்கு. அப்ப இரு கட்சிகளுக்கும் இவங்க அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இது திருமாவளவனுடைய தெளிவற்ற நிலைப்பாடாக பார்க்கப்படுது. அதனால தான் விமர்சனத்துக்கு உள்ளாகிறார். அதனால தான் அந்த அழைப்பு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு இது வந்து மதுவை ஒழிப்பதற்குண்டான மாநாட்டுக்கான அழைப்பு இல்லை, இதை வந்து அரசியல் உள்நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட அழைப்பு, இது திமுகவை மறைமுகமாக எச்சரிக்கும் வகையில் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கான சீட்டை அதிகப்படுத்தி கொடுத்தால் தான் அப்படின்ற மறைமுக எச்சரிக்கைக்கு இது விடுக்கப்பட்ட அழைப்பு என்று பொதுவாக விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதைத்தான் இதில் காட்டுது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த மதுவினால இன்னைக்கு தமிழகத்தில் எவ்வளோ கொடூரங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய பெரும் குற்றங்களுடைய பகுதி இந்த மதுவினால் ஏற்படுது. ஒரு பெண்ணை கற்பழிக்கிறான். எதனால கற்பழிக்கிறான்? மதுவுடைய போதை தலைக்கு ஏறி தன்னுடைய மனைவி யார், தாய் யார், பிள்ளை யார் என்ற அளவுக்கு கூட தெரியாத நிலையில இன்னைக்கு என்ன பண்றான், மதுவிலை மயங்கி அந்த போதை தலைக்கு ஏறின பிறகு பாலியல் குற்றத்தில் ஈடுபடுறான். அப்ப அதுல வந்து முதன்மையாக இருக்கு மது பழக்கம். அதே நேரத்தில் திருடுறான். திருடுறதுக்கு உண்டான வாய்ப்பு எதனால ஏற்படுது, எதுக்காக திருடுறான் அப்படின்னு சொன்னா இந்த மதுவுக்காகத்தான். இந்த போதை பழக்கத்தில் அடிமையானதுனால வேலை வாய்ப்பை இழந்து திருடியாவது குடிக்கணும்னு சொல்லி என்ன பண்றான், இன்னைக்கு குடிக்கக்கூடிய நிகழ்வு நடக்குது. பல்வேறு குற்றச் செயல்கள் நடக்கிறதுக்குண்டான பின்னணியே மதுவுதான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னா, இப்போ இப்படிப்பட்ட கொடூரங்கள் இன்னைக்கு தமிழகத்தில் நடக்குது. கணவன் மனைவி பிரிவு ஏற்படுது, பிள்ளைகள் வந்து நிம்மதியாக வாழ முடியல. எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கு இன்னைக்கு நிகழ்வு.
இப்படியெல்லாம் செல்லக்கூடிய மதுவினால் ஏற்படக்கூடிய கொடூரங்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. யாரு வேடிக்கை பார்த்தது? அதிமுக. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது திமுக. இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இவ்வளவு குற்றச்செயல் நடக்குது மதுவினால, இவ்வளவு குடும்பங்கள் நாசமாகுதே, இவ்வளவு கொடூரங்கள் நடக்குது, கொலைகள் நடக்குது, கொள்ளைகள் நடக்குது, இந்த அளவுக்கு பாலியல் வன்புறுதல் நடக்குது, பெற்ற பிள்ளையை இன்னைக்கு வந்து கற்பழிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த மது பழக்கம் போகுதே, இது நாட்டுக்கு உகந்ததல்ல, இது மனிதர்களுக்கு உகந்த ஒரு செயல் இல்லை. இதனால் எப்படிப்பட்ட ஒரு இழப்பு வந்தாலும் இழப்பை சரிகட்டுவதற்கு நம்ம வேறு ஏதாவது வழியை தேடுவோம். இதனால் ஏற்படக்கூடிய வருமானம் என்பது நாட்டுக்கு அவசியமானது அல்ல, நாட்டுடைய மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று எந்த கட்சி வந்து இன்னைக்கு ஆட்சி செஞ்சிருக்காங்க? இல்லையே, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆட்சியில் இருக்கக்கூடிய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்டவர்களை நீங்க அழைத்து நீங்க மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, அவர்களை நீங்கள் மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து திருமாவுடைய தெளிவற்ற ஒரு நிலைப்பாடாக பார்க்கப்படுது. அதனால் தான் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இது அல்லாம நீங்க வந்து உண்மையிலேயே நோக்கம் சரியாக இருக்குமே ஆனால் உங்களுடைய கட்சிகளுக்கும் இதுக்குண்டான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வரலாம். கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் குடிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது, குடிக்கிறவர்களாக இருந்தால் கட்சியில் நீக்கிடுவோம் அப்படின்னு கொண்டு வாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் மதுவுக்கு எதிராக நீங்கள் செயல் திட்டத்தை தீட்டுறதாக இருந்தால் கட்சியில் இருக்கக்கூடிய எவனும் மது பழக்கம் இல்லாதவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொண்டு வரலாம். அதற்கு முன் உதாரணமாக, முன் எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திகழ்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற அந்த பேர் இயக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் மக்கள் சக்தியை பெற்ற ஒரு பேர் இயக்கமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் செயல்படுறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் அதுல இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய நெறிமுறைகளை பின்பற்றி மதுவை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருக்கிறதுனால் யாரும் தொடக்கூட மாட்டாங்க. ஒரு புகைப்பழக்கம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது, நடவடிக்கை. இப்படியெல்லாம் ஜமாத்தில் நாங்கள் நெறிமுறைகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடுகளை உங்களுடைய கட்சிகளில் போடுங்க. எல்லா கட்சிகளாக யாராக இருந்தாலும் சரி, மதுவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறீங்களோ அனைவரும் இது மாதிரியான ஒரு நெறிமுறைகளை வகுத்து செயல்படுங்க. அதை சொல்லலாம். மாநாடு நடத்துறதுனால் மட்டும், எதிர்ப்புகளை காட்டி விட்டதனால் மட்டும் ஒளிந்து விடாது. அதே நேரத்தில் தெளிவான முறையில் அந்த போராட்டம் இருக்கணும். தெளிவற்ற முறையில் அந்த மாநாடுகள் அமைந்து விட்டால் அந்த மாநாட்டுடைய நோக்கம் சரியாக அமையாது என்பதை இதன் மூலம் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.